வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம 17/4/2024 ட்ரா நம்பர் 092 கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த 16ஆம் தேதி ஒரு அருமையான வின்னிங் கொடுத்துருந்தோம். அந்த 16ஆம் தேதி எந்த மாதிரி நம்ம ரிசல்ட் வந்துருந்துச்சு, எந்த மாதிரி நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த 16ஆம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு 035 அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சு. இந்த 035க்கு நம்மளோட கணக்கில் ஆல் போர்டு 7 3 கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிஎஸ்பிசி பெஸ்ட் நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா 35 53 எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கன்னு சொல்லியிருந்தோம். இந்த 6 நம்பர் ப்ளே பண்ண முடியலனாலும் இந்த 2 நம்பர் ப்ளே பண்ண சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா 035 நம்மளுக்கு ஒரு பிசி பாஸ் ஆயிருந்துச்சு. அண்டர்லைன் பண்ண ஏபிஎஸ்சி பிசியில் பெஸ்ட் நம்பரில் நம்மளுக்கு பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா, நாம இப்படி கொடுத்துருந்தோம். கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த 17ஆம் தேதி கெஸிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. கீழே கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 035 ரிசல்ட்டுக்கு பாபு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு 5 ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர் ஒரு அருமையான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தாரு. மாஸ் கெஸிங், வாழ்த்துக்கள் சார். ஏன்னா எடுத்த நம்பர் சிங்கிள் நம்பர் 5ஆம் நம்பர் அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா சி போர்டு வந்துருந்துச்சு. ஓகேங்களா, அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் பார்த்துருவோம். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் பிரசாந்த் அவரும் ஆல் போர்டு 5 ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர் ஒரு அருமையான கெஸிங் மாஸ் கெஸிங், வாழ்த்துக்கள் சார். அப்படியே 5ஆம் நம்பர் சி போர்டு வந்துருந்துச்சு. ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொண்டுட்டு வந்துருந்தார். ஓகேங்களா, சரி, அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸை பார்த்துருவோம். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு கமெண்ட்ஸ் வேறு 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 தயவு செஞ்சு ஆல் போர்டு 4 நம்பர் கொடுக்காதீங்க நண்பா. வேறு நம்பர் வேறு. ராஜா சார் ஆல் போர்டு 4 சைபர் கொடுத்துருந்தாரு. சைபர் வந்து ஏ போர்டு வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொண்டுட்டு வந்திருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஓகேங்களா, அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸை பார்த்துருவோம். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிங் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 0 3 7ன்னு சொல்லி 3 நம்பர் கொடுத்துருந்தாரு. அதில் 0 3 அப்படியே வந்து ஏபி பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. 3 நம்பர் இல்லை 2 நம்பர் வின்னிங் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா, அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸை பார்த்துருவோம். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு கமெண்ட்ஸ் வேறு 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 comments. Rasik sir B board 3 ஒரே நம்பர் சிங்கிள் 3ஆம் நம்பர் அப்படியே பாஸ் ஆயிருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங். அது மட்டும் இல்லாமல் இவர் பேர் வந்து ஸ்ரீ, பேர் சரியாக தெரியல. ஆல் போர்டு 3 ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர் 3ஆம் நம்பர் அப்படியே பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. இந்த ராசிக் சார் கமெண்ட்டு சல்லுன்னு கீழே போயிருச்சு. அவர் வந்து போர்டுக்கு 2 நம்பரில் பி போர்டு 3ஆம் நம்பர் வச்சுருந்தார். ஓகேங்களா, சரி ஓகே நண்பர்களே, இந்த 17ஆம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவாங்க. கமெண்ட்டை பார்த்தாச்சு. இந்த 17ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 9 4 0, பி போர்டு 5 8 7, சி போர்டு 8 5 2ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஓகேங்களா, வழக்கம் போல் இதை பாக்ஸ் போட்டால் 27 நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு 12 நம்பரை பிரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். 955, 958, 952, 975, 978, 972, 455, 452, 458, 472, 478, 475ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஓகேங்களா, இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். வழக்கம் போல் இந்த ஏபிஎஸ்சிபிசி பார்த்துடலாம். அடுத்தது ஏபிஎஸ்சிபிசி வந்து பார்த்திங்கன்னா 78 87, 72 27, 75 57ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் 72 27. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். 6 நம்பர் ப்ளே பண்ண முடியலனாலும் இந்த 2 நம்பர் ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 7 2ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஏ போர்டு 9, பி போர்டு 7, சி போர்டு 8 2ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ரெண்டே ரெண்டு டிஜிட் 978, 972, எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். அந்த 12 நம்பரை ப்ளே பண்ண முடியும்னாலும் இந்த 2 நம்பர் 978 972 ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி அப்புறம் போட்டு வீடியோஸ் நோட்டீஸ் வரும். அடுத்து மீட் பண்ண. நன்றி, வணக்கம்.